எனதருமை முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் மற்றும் அவர்தம் குடும்பத்தார் அனைவருக்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் நல மாநாட்டுக் குழுவினர், அதாவது TNESM convention organisation சார்பாக வணக்கங்கள். தமிழகம் முழுவதும் நம் குழுவின் செயல் வீரர்கள் ஆற்றி வரும் நலக்காரியங்களில் சிலவற்றை இப்போது பார்ப்போம். நலிவடைந்த நம் சமுதாயத்தினருக்கும், விபத்திலோ அல்லது இயற்கை மரணங்களை தழுவும் குடும்பத்தினருக்கும், விபத்தில் கை கால்களை இழந்து தவிக்கும் மற்றும் உள்ளூரில் ஏற்படும் சொத்து நிலத்தகராறு, வீட்டை அபகரித்தல் போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கும் நம் இன இரத்த சொந்தங்களுக்கு நம் சங்கம் ஓடோடி சென்று உதவிகரம் நீட்டுவது, பல வருடங்களாக ஓய்வூதியம் கிடைக்கப்பெறாத வீர நாரிகளுக்கு தேவையான ஆவணங்களை தயார் செய்து ஓய்வூதியம் பெற்று தருதல், காவல்துறை நண்பர்களிடமும் பல்வேறு மாவட்ட சோல்ஜர் போர்டு துணை இயக்குநர்களிடமும் நட்புறவை மேற்கொண்டு அவர்கள் மூலம் நம் இன மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகள் பெற்று தருதல், திடீர் மரணத்தை தழுவும் படை வீரர்களுக்கு நம் குழுவினர் நேரில் சென்று தேசிய கொடியை போற்று சிறப்பான முறையில் இறுதி மரியாதையை முறைப்படி செய்து அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதலும் அரவணைப்பும் செய்தல் போன்றவைகளும் மற்றும் கருத்து வேறுபாடுகளால் பிரிந்து வாழும் கணவன் மனைவியிடம் வாழ்க்கையின் தத்துவத்தை பற்றியும் மழலைகளின் எதிர்காலத்தை பற்றியும் பக்குவமாக எடுத்து கூறி அவர்களை ஒன்றிணைத்தல் போன்ற பல்வேறு விதமான நலக்காரியங்களில் நமது சங்க செயற்குழு உறுப்பினர்கள் தன்னலம் பாராமல் பிறர் நலன் வேண்டி மக்கள் பணியாற்றி வருவதும், இதையெல்லாம் கண்டு நம்மோடு சேர்ந்து பணியாற்ற பலர் விருப்பம் தெரிவித்து மிகவும் ஆர்வமுடன் நம் சங்கத்தில் சந்தா செலுத்தி நிரந்தர உறுப்பினராக தங்களை இணைத்து வருகிறார்கள் என்பது கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் கோவை மண்டலத்தில் நமது மூத்த உறுப்பினரான திரு சுப்புராஜ் அவர்களின் தீவிர முயற்சியில் கோயம்புத்தூரில் 23/6/2024 அன்று நம் முன்னாள் படைவீரர்கள் பலரையும், வீர மங்கைகள், வீர மகள்கள் பலரையும் வரவழைத்து ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தி நம் சங்கத்தில் இணைவதன் அவசியத்தை புரிய வைத்து சிறப்புரை ஆற்றினார். இந்த கூட்டத்தில் சுமார் 25க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். கூட்டம் நடக்க உறுதுணையாக இருந்தவர்களில் திரு சக்கரவர்த்தி, திரு சுரேஷ், திரு ராஜகோபால் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாவர். சென்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட எம்பி வேட்பாளரான திரு ரிச்சர்ட் வின்சென்ட் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார்.
மேலும் திருமதி ரம்யா கிருஷ்ணமூர்த்தி, அவரது மகள் ஸ்வஸ்திகா குட்டிப்பாப்பா, திரு ராஜவேலு, திரு பாலகிருஷ்ணன், திரு ஜெயபால், திரு ஈஸ்வரன் உள்பட சுமார் 25 நண்பர்கள் மிகவும் ஆர்வமுடன் தங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கி கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கும் அனைவருக்கும் மதிய உணவை இலவசமாக தந்து உதவிய திரு VS Sivakumar retired CRPF அவர்களுக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு சுப்புராஜ் ஐயா அவர்கள் தனது 75 வயதிலும் முயற்சி எடுத்து இதுபோன்ற ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தியது போல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தி மக்களை ஒன்றிணைக்க பாடுபட வேண்டும் என்பதே நம் சங்கத்தின் நோக்கம். அப்படி செய்யும் பட்சத்தில் தமிழகத்தில் மூலை முடுக்கில் இருக்கும் நம் இன மக்களுக்கும் நமது சங்கத்தின் உதவிகள் சென்றடைய ஏதுவாக இருக்கும். செய்வீர்களா தோழர்களே? செய்வீர்கள் என நம்பிக்கை உள்ளது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
சுரேஷ்ராம் அவர்களே மற்றும் ஏனைய நண்பர்கள், சகோதரிகள், மகள் ரம்யா, எல்லோருக்கும் மறுபடியும் வணக்கம். நான் 1970 பிப்ரவரி 28 இராணுவத்தில் சேர்ந்து 1986 ஏப்ரல் 30ஆம் தேதி டிஸ்சார்ஜ் வந்துவிட்டேன். 16 வருஷம் ஹவுல்தார் கிளர்க்காகி வந்து மறுபடியும் இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் 1987 மார்ச்சில் ஜாயிண்ட் ஆகி கோயம்புத்தூரில் ஜாயிண்ட் ஆனேன். அப்போது எங்களுடைய ஆஃபீஸ் இப்போது இருக்கும் ஏசிசி சிமெண்ட்ஸினுடைய ஆஃபீஸ், அதாவது நிர்மலா காலேஜ். 2010 ஏப்ரலில் ரிட்டையர் ஆனேன். அதிலிருந்து நான் எங்கேயும் வெளியே அதிகம் போவதில்லை. போனால் சொந்த ஊருக்கு, ஹாஸ்பிட்டல், மறுபடியும் பேங்க், இந்த வேலை. அறிமுக கூட்டம் நடத்தி ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளலாம் என்று தான் இந்த கூட்டத்தை கூட்டியுள்ளேன். மெயின் கூட்டம் ஜூலை கடைசி வாரம் அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் மெயின் குழு சேலத்திலிருந்து இரும்பு மனிதர் திரு சரவணன் அவர்கள் தலைவர், உபத்தலைவர் திரு ராமன்மணி சென்னை, பொதுச் செயலாளர் திரு அமல்தாஸ் சென்னை, உறுப்பினர்கள், மெயின் உறுப்பினர்கள் அருப்புக்கோட்டை அண்ணாதுரை, எட்டயபுரம் ஜீவானந்தம் மற்றும் சென்னை ஆர் பிரகாஷ். இதே போல்.
மதிப்பு கொடுத்து ரெஸ்பெக்ட் பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு என்னை அழைத்த அருமையான சுப்புராஜ் சார் அவர்கள், நம்ம சார் அவர்கள் எல்லாருடைய பேர் எனக்கு தெரியாது, சக்கரவர்த்தி சார் தெரியும்.
பரவாயில்ல, ஒன்றும் பரவாயில்ல, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இனிமேல்.
அதே மாதிரி உங்களுடைய தலைவனுடைய சரவணன் சார், அமுதராஜ் சார் தெரியும். எல்லாத்தையும் பேசியிருக்கிறேன் ஃபோனில், பட் ஃபேஸ் டு ஃபேஸ் எனக்கு தெரியாது. அருமையான நீங்கள் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் சுபேதார் வின்சென்ட். நான் ஆர்மி போஸ்டல் சர்வீஸில் பணிபுரிந்து வந்தேன். இப்பொழுது நான் சொந்தமாக என்னுடைய ஒரு ஆஃபீஸ் வைத்திருக்கிறேன். அது மக்கள் சேவையை வைத்திருக்கிறேன். ஸோ மக்கள் சேவை வைத்து மக்களுடைய நலபாடுகள் காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது தான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது. நான் வந்து சாதாரண ஒரு மனிதன் தான், மக்களுக்கு சர்வீஸ் செய்வதில் எனக்கு அந்த ஒரு ஈடுபாடு உண்டு, ஏதோ செய்யணும் அப்படின்னு. அப்போது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படின்னா, கோயம்புத்தூர் டெல்லியிலேருந்து எனக்கு கால் வந்தது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கட்சி நாங்கள் ஆரம்பிக்கிறோம், நீங்கள் வருவீங்களான்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கட்சி கட்சினா நான் வரமாட்டேன், நமக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அவங்க சொன்னார்கள், இல்லை சார், கட்சி ஆக்சுவலி வந்து நாங்கள் உருவாக்கி இருக்கோம். வீரோங்கா வீர், தமிழில் சொல்ல போகிறதா இருந்தால் வீரர்களுக்கெல்லாம் வீரர் அப்படின்னு. அப்போ அந்த வீரன் யாராக இருக்கணும் அப்படின்னா, ஒரு போரில் வந்தவன் இல்லைன்னா ஒரு ஆர்மி படையில் இருந்தவனாக தான் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு அவங்க குறிக்கோள். ஏன் அந்த மாதிரி அவங்க தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்தியாவை பொறுத்தளவில் எல்லா பொலிட்டிக்கலும் எல்லாரும் இருக்கிறாங்க. பட் அதில் உண்மையும் நல்லவர்கள் உண்மை உள்ளவர்கள்னு பார்க்குறது போது டிஃபென்ஸில் இருக்கிறவங்க தான் இருக்கிறதாகத்தான் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க சிவிலியன். ஆனால் நமக்குள்ளே எவ்வளோ இருக்குன்றது நமக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் வெளிமுகத்துக்கு இருக்குது. இப்படியாக அவங்க என்ன பண்ணாங்க, சிங்கப்பூர் மலேசியாலெல்லாம் போய் அங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி டெவலப் ஆகிருக்கு, 100 வருட காலங்களுக்கு வித்தியாசம் நம்ம இந்தியனுக்கும் பாக்கி உள்ளவர்களுக்கும் இருக்குது. அப்போ அதை அவங்க தேர்ந்தெடுக்கும் பொழுது என்னென்னா, ஆர்மியில் இருக்கிற ரிட்டையர்டான ஆஃபீஸர்ஸ், ரிட்டையர்டான ஜவான்லாம் இருக்கிறனால தான் அந்த உண்மைத்துவம் வந்தது. அதனால தான் அந்த நாடுகள்லாம் முன்னேற்றத்துக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். இதையெல்லாம் அவர்கள் வந்து கணித்து இங்கே இந்தியாவில் வந்து நம்முடைய இந்தியன் ஆர்மியை குறித்து கொஞ்சம் பேசினார். அது பார்க்கும் பொழுது என்னன்னா, உலகத்திலேயே இந்தியன் ஆர்மி நம்பர் 1ல இருக்கு. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். Indian army is the best in the world. அப்போ இந்த உலகத்திலே நல்லா டாப்பில் இருக்கிறதே இந்தியன் வேர்ல்டில் இந்தியாவில் எங்களுடைய ஆர்மி இருக்கும்பொழுது ஏன் இதில் இருக்கிற ஆண்களை நம்ம செலக்ட் பண்ணி ஒரு எம்பி கேண்டிடேட்டாக ஒரு முதன்மையான இடத்துக்கு ஏன் அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது, ஏன் அவர்களுக்கு ஒரு உரிமை, ஏன் அவர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடாது? ஏன்னா இது வரைக்கும் வந்து ஆர்மியில் வந்து எங்கே போனாலும் டிஃபென்ஸில் தான் ஒன்றும் செக்யூரிட்டி வேலைக்கு போவாங்க, இல்லைன்னா தோட்டத்தில் வேலை பார்க்க, இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன் அவர்கள் நாட்டை ஆளக்கூடாது? ஏன் அப்படின்னா அவங்ககிட்ட கல்வி திறமை கம்மியாக இருந்தாலும் உலக அளவில் அறிவுகளும், ரெண்டாவது மக்களை எடுத்துக்கிற அந்த பாசமும், கரப்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவர்கள் கொண்டு போவாங்க. அவங்ககிட்ட எந்த ஒரு கரப்ஷன் இருக்காது, நாட்டுக்காண்டி உழைப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஆர்மியில் என்ரோல்மெண்ட் ஆகிற நேரங்களில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் பூசி எல்லாம் எல்லாமே ட்ரைனிங் எடுத்து நம்மளோட சத்திய பிரதிஜை பண்ணி அதுக்கப்புறம் யூனிஃபார்மே போடுவோம். நம்ம வாழ்க்கையில மனைவி, பிள்ளைகள், தாய், தகப்பனெல்லாம் மறந்து நாட்டுக்காண்டி சேவை செய்யறதா நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஒரு வாக்குறுதிகள் எல்லாம் அங்கே சொல்லப்பட்டோன்னே இப்படிப்பட்டது இன்னைக்கு இருக்கிற ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு மினிஸ்டர், எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? ஆனால் இவர்கள் அதையும் சொல்லியிருக்கிறார்களே, அப்போ இந்த உலக அளவில் இவங்க பேர் பெற்ற இவங்களுக்கு அந்த மதிப்பு கொடுக்கணும்னு முதல் நினைத்தவர் தான் இந்த கட்சியினுடைய தலைவர் திரு லால்ஜி பாய் பொதார் அப்படின்றவர். அவர் ஒரு இன்ஜினியர், ஆனால் அக்ரிகல்ச்சர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அப்படியாக அந்த குழு தேர்ந்து தான் அங்குள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அங்குள்ள மக்கள், விவசாயிகள்லாம் சேர்ந்து சரி இதுதான் உண்மை, இதுதான் கரெக்டு நடைமுறை, ஏன் அவங்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், அவங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கின்றார். அப்போ அவங்கெல்லாம் ஃபண்டெல்லாம் ரெடி பண்ணி வந்து எங்ககிட்ட மூலமாக ஒரு ஒரு ஃபோன் கால் பண்ணி பண்ணாங்க. அப்படியாக ஒரு 6 வருடத்துக்கு முன்பதாக நான் ஃபோன் காலில் அட்டன் ஆகி தான் நான் இந்த இதில் சேர்ந்தேன். ஏன்னா நம்ம கட்சி ஆரம்பிக்கல, நம்மளை ஒருத்தங்க ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஆர்மியை ரெஸ்பெக்ட் பண்ணி யாருமே இல்லை, இருக்கலாம் ஆஃபீஸர்ஸை ரெஸ்பெக்ட்.
சார் அருமையாக பேசினார். அவரை போல் பேசுவதற்கு எனக்கு தெரியாது. அதனால் தங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் ஒருவரை சொல்ல இளைய சந்ததியினர் எல்லாம் நலமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. அதனால்தான் நான் ஒவ்வொரு டைமும் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் கூட சண்டைக்கு வருவாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, அவங்க யார் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு கூட சண்டைக்கு வருவாங்க. வந்தாலும் பொறுத்து பேசாமல் இருமான்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் எனக்கு செல்ல இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். எத்தனை பேருக்கு நான் அந்த வாட்ஸ்அப்பில் இந்த லொக்கேஷனை எல்லாம் ஷேர் பண்ணி.
கோவை மாவட்ட ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் சக்கரவர்த்தி முதற்கண் வணக்கம். இந்த குழு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் நிறைய விதமாக பேசி.